எனக்கு ஒரு 70ல் பிறந்தனாக்கா 75 5 வயசுலேருந்து இன்னைய வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் எந்த காலத்தில் என்ன பணி செய்தேன் என்பதை நான் என் வாழ்க்கை வரலாறுகளை முழுவதும் என் உள்ளத்தில் தேக்கி வைத்திருக்கிறேன். மடை திறந்த வெள்ளம் போல் வாய்ப்பு கிடைத்தால் பேச தயாராக இருக்கிறேன். எனக்கு கதை, வசனம், பாட்டு, மெட்டு, ஏத்தம், இறக்கம் அதெல்லாம் தெரியாது. அதெல்லாம் தெரியாத காரணத்தினால எனக்கு பல பேரை தெரியாது. ஒத்துக்கிறேன். வேல்முருகனை தமிழ்நாடு முழுக்க தெரியுமா? நான் அரிதாரம் பூசிய நடிகன் அல்ல, அரைகுறை ஆடையோடு மேடையில் தோன்றி நடிப்புகின்றவன் அல்ல நான். எனக்கு பழக்கம் எங்க பொழிலன் தோழரோடு, எனக்கு பழக்கம் எங்க முருகேசனோடு, எனக்கு பழக்கம் எங்க இளவரசனோடு, எனக்கு பழக்கம் எங்கள் கோவக ராமசாமியோடு, எனக்கு பழக்கம் மறைந்த அறிவோடு, எனக்கு பழக்கம் தோழர் லெனினோடு, எனக்கு பழக்கம் லெனினுடைய தந்தை தெய்வசிகாமணியோடு என்று அடையாளம் தெரியாத சிகப்பு மைக்கு சொந்தக்காரர்களுக்கு மட்டுமே எனக்கு தெரியும். அதனால தான் என்னால் மாற்றிக்க முடியல, சராசரி அரசியல்வாதியாக கடந்து போக முடியல, நடிக்க தெரியல, சட்டமன்றத்தில் புனைவாக பேச தெரியல, பாராட்டி பரிசு பெற தெரியல, போரிட்டு இல்லை வாங்க வேண்டியது இருக்கிறது ஒவ்வொன்றும். இன்றைக்கு இந்த நாட்டுக்கு மருத்துவக் கல்லூரி வேண்டும் ஒரு மாவட்டத்துக்கு என்பதில் தொடங்கி, ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பொறியியல் கல்லூரி வேண்டும் என்பதில் இருந்து, இந்த கூட்டத்தொடரில் நான் சாதித்த தொகுதிக்கு ஒரு கலைக்கல்லூரி வரையிலும் எனக்கு அரிதாரம் பூசி நடிக்க தெரியாது, வசனம் பேச தெரியாது. ஆதலால் முதலமைச்சர் கூட நீ எப்போது பார்த்தாலும் கோபமாகவே பேசுகிறாய், எப்போது பார்த்தாலும் என்னை சண்டையிட்டுக் கொண்டே இருக்கிறாய் என்று பல அமைச்சர் மக்கள் கோபித்துக் கொள்ளுகிறார்கள் என்று சொன்னால், நான் வளர்ந்த இடம், நான் வாழ்ந்த இடம் அப்படியேப்பட்ட இடம்.